அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது ஆண்களுக்கு குழந்தையின்மைக்கு என்ன காரணம், மேல் ஆ மேல் இன்ஃபெர்டிலிட்டி, அதை பற்றி பார்க்கலாம்.
ம். ஆண் மலட்டுத்தன்மை. ம். ம். சரிங்க.
இப்போது ஜென்ரலாக மேல் இன்ஃபெர்டிலிட்டிக்கு என்னென்ன காரணம் இருக்கும் அப்படின்னாக்கா, நமக்கு மெயினாக விதைப்பையில் பிரச்சனை இருக்கலாம்.
ம். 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 ம்.
அப்புறம் பிறப்புறுப்பு சிறுத்து காணப்படலாம்.
ம். அது பெனைல் டிஸ்ஃபங்க்ஷன், ஸ்மால் பீனிஸ்ன்னுவாங்க, அதை சொல்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாம், இருக்கலாம் இருக்கலாம்.
ஆ.
அப்புறம் விந்து குழாயில் ரணம், விந்து குழாயில் அடைப்பு,
ம். ம். அடைப்பு. ஓகே.
இதெல்லாம் தான் மெயின் ரீசன்.
ம்.
மற்றதெல்லாம் ஜென்ரலாக எல்லாருக்கும் இருக்கிற ஒரு காமன் பிரச்சனை என்ன, டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, ஜென்ரல் வீக்னஸ், அதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள்.
ம். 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 ம்.
தொழில் ரீதியாக பிரச்சனை வரலாம்.
ம். ம்.
ஏன்னா இப்போ பிஸ்னஸில் ஏதாவது பிரச்சனைனா இவங்க ஹெல்த்து பாதித்து அதனால அவங்களுக்கு ஒரு மன உளைச்சல் ஏற்படும், அதனால அது வரலாம்.
ம். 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 ஏங்க இந்த விதைப்பையில் வந்து ப்ராப்ளம் சொன்னீங்க, அது அந்த வெரிகோசீல், ஹைட்ரோசீல் இதுதான் சொல்கிறீங்க இல்லைங்களா?
இன்னொன்று, ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஆ, சரி சரி. ம்.
அதுக்கு தான் உங்களுக்கு ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க.
ஆ,
அப்புறம் சின்ன சர்ஜரி பண்ணணும்லாம் சொல்லக்கூடிய விஷயம் இதை மைண்ட் பண்ணித்தான்.
கரெக்ட். ஆனால் வைத்தியத்திலே இதை நல்லா பண்ணிக்க முடியும் இல்லைங்களா?
அடுத்தது வந்து ஆமாம் ஆமாம் ஆமாம்,
கன்சர்வேட்டிவ் ட்ரீட்மெண்ட்லேயே. ம். ம்.
இதே வந்து இப்போ சில கெமிக்கல் ஃபேக்ட்ரியில் வேலை செய்வாங்க, அவங்களுக்கு இந்த இன்ஃபெர்டிலிட்டி வர்றதுக்கு அந்த கெமிக்கலோட ரியாக்ஷன், சைடு எஃபெக்ட்ஸ் இவங்களுக்கு வரலாம்.
ம். ஆ, ஆமாம் ஆமாம், கரெக்டு. ம். ம்.
இப்போ இந்த தார் ஃபேக்ட்ரி, அப்புறம் இந்த தார் வேலை செய்கிறாங்களே, ரோடு போடுறது, அதில் வேலை செய்கிறவங்களுக்கு, பெயிண்டரு, லெதரு, வெல்டிங், அந்த மாதிரி பிரச்சனைகள்
கரெக்டு. ம். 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 லெதர் கூட, ஆ, பெயிண்டர்ஸு, லெதரு, கரெக்டு. ம். அதெல்லாமே அந்த ஆக்குபேஷனல் ஓரியன்ட் இன்ஃபர்டிலிட்டி அப்படின்ற கேடரில் வந்துடுது இல்லைங்களா?
ஆ வந்துடும்.
தொழில் சார்ந்த மலட்டுத்தன்மை அப்படின்றது.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
அது அதுக்கப்புறம் வந்து இப்போ ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறாங்க, அது பெரிய மெஷினெல்லாம் இருக்கும், அதை ஆப்ரேட் பண்ணுறது, அதோட ஹீட்டு ரொம்ப ஹீட் இருக்கும்.
ம். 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 ஆமாம், கரெக்டு.
இப்போ ஏதாவது உருக்கி பண்ணக்கூடிய இரும்பு உருக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள், அது சார்ந்த அந்த
ம். ம். ஆமாங்க. விதைப்பையினோட டெம்பரேச்சர்னே மெயின்டைன் பண்ண சொல்கிறாங்க இல்லைங்களா? அதாவது twenty five degree Celsius around தான் இருக்கணும்.
ஆமாம்
அளவுக்கு அதிகமாகும் போது அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெர்ம்ஸ்லாம் இறந்து போயிடும், உற்பத்தியிலே ப்ராப்ளம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், பாதிப்பு கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படும்.
கரெக்டு கரெக்டு கரெக்டு. ம்.
அது ரீதியாக அப்படி பாதிப்பு வரலாம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு இப்போ மெரைன் என்ஜினியர்ஸ் அவங்க வந்து பார்த்திங்கன்னா கப்பலில் அந்த என்ஜின் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பெரிய பெரிய என்ஜின்,
ம். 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 ஓ.
கப்பலே பெருசு, அதுக்கு உண்டான என்ஜின் அதுலேயும் நிறைய இருக்கும்.
ஆ, ஆ, ஆ. கரெக்ட். ம், ம்.
ஒரு என்ஜின் தான் சொல்ல முடியாது.
ம்.
அப்போது அது வந்து ஃபஸ்ட்டு ஹீட்டாக இருக்கும், ரொம்ப சூடு, ப்ளஸ் சவுண்டு.
ம். ம்ஹ்ம். ம், ம், ம். ம். ஓ!
அதுக்கு இடையில போய் அவங்க அதை வேலை பார்த்துட்டு வரணும்.
கரெக்ட்.
அதனால தான் அவங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு ஷிப்லேயே இருக்கணும். அது container ship or passenger ship எதில் இருந்தாலும் அந்த மெரைன் இன்ஜினியர்ஸ் அந்த என்ஜின்களை மெயின்டைன் பண்ணுறதுக்காக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவங்க அதில் தான் இருக்கணும்.
ம். ம், ம், ம். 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 ம்.
எங்கே? ஷிப்பில்.
ஷிப்ல. ஆ.
எனி செகண்ட்னா உடனே இறங்கி ஓடணும்.
ம்ஹ்ம்.
அது கீழே இருக்கும், அது இறங்கி அவங்க போகணும்.
புரியுது.
ஆனால் அந்த சூழல், அந்த பெரிய பெரிய என்ஜின், நீங்கள் கப்பல் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய பெரிய என்ஜின் கூட அந்த ஹீட்டு, அது சவுண்டு நமக்கு ஒன்றுமே கேட்காது, அந்த அளவுக்கு பவர்ஃபுல்.
ம். ம். ம், ம். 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 ம்ஹ்ம். ஓ! நாய்ஸ் ஜாஸ்தி.
ஆமாம், அதுவே ஒரு பொல்யூஷன் தான்.
ம். ஆமா.
அப்போது அந்த ஹீட்டு ப்ளஸ் பொல்யூஷனில் இவங்களுக்கும் அந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய பேருக்கு, ஆமாம், நிறையா வந்துடும், நிறைய வந்துடும்.
ம். ம். இன்னொன்னு சீ டிராவலிங்கும் அது கொஞ்சம் அடிஷ்னலா காம்ப்ளிகேஷன் ஆட் பண்ணும். இல்லைங்களா? ஆமா, ஆமா. ம்.
ஆனால் அவங்களுக்கு நம்ம சொல்கிற ஃபுட்டெல்லாம் கூட அவங்க ஷிப்லேயே எடுக்க முடியும்.
முடியும். ஓ!
ஆமாம், அப்படியே நம்ம நிறைய பேஷண்ட்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம்.
ட்ரீட் பண்ணியிருக்கீங்க. ம், ம், ம்.
ஏன்னா அவங்க ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் அவங்க இருக்கிற அந்த ஒர்க்கு, இதெல்லாம் கூட ஒரு மெயின் காரணம்.
ம், ம். ம்.
என்ன நேர்களே, மீண்டும் நாளை சந்திப்போமா?
கரெக்ட்டு தான்.
நன்றி. அன்னை மரியே வாழ்க.